தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவைகுண்டம் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் மக்கள் வசிக்கும் ஒரு அழகான கோவில் நகரம். இந்த நகருக்கு பெருமை சேர்ப்பது நவ கைலாயங்களில் ஒரு கோவில் மற்றும் நவ திருப்பதியில் 2 கோவில்கள் அமைந்துள்ளது. ஆனால் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் எதுவும் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்கு வருவதில்லை. அதற்கு பதிலாக தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் உள்ள புதுக்குடி என்ற ஊரில் பொதுமக்களை இறக்கிவிட்டு சென்று விடுகிறார்கள்.
திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூருக்கு போகிற பஸ்ஸும் ஒன்றும் வரது கிடையாது. திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலிக்கு போகிற பஸ்ஸும் ஒன்றும் கிடையாது, வரது கிடையாது. எல்லாம் புதுக்குடி முக்கிலே விட்டுட்டு போயிருந்தாங்க, பாலத்து முக்கிலே. எவ்வளோ நாங்கள் போராடி பார்த்துட்டோம், மனு கொடுத்து பார்த்துட்டோம், மாவட்ட நிர்வாகத்தை எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம். இது வரைக்கும் ஒன்றும் அதுக்கு பயன்பாடே இல்லை. தாசில்தார்ட்டையும் மனு கொடுத்து பார்த்துட்டோம், கட்சி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, அப்பவும் ஒன்றும் இல்லை. ஒரு கொடுத்து ஒரு 2 நாள் அப்படி பீஸ் மீட்டிங் மாதிரி போடுறாங்க. போட்டால் அந்த அன்றைக்கி சமாதானமாக ஒரு நாள் 2 நாள் வருது பஸ்ஸு, அப்புறம் மறுபடியும் அதே கதையாயிடும். ஊருக்குள்ளே வர மாதிரி ஒரு நாள் கூட வந்தது கிடையாது பஸ்ஸு. இதுதான் நடக்குது. ஆமாம்.
மக்களை இவர்கள் புதுக்குடியிலே இறக்கிவிட்டு செல்வதால் அங்கிருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரம் குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள், நோயாளிகள் நடந்து செல்லக்கூடிய ஒரு அவல நிலை அமைந்துள்ளது.
ஸ்ரீவைகுண்டம் நகரத்துக்குள் திருச்செந்தூர், திருநெல்வேலி, உடன்குடி, சாத்தான்குளம் இந்த பகுதியில் செல்லக்கூடிய அனைத்து பேருந்துமே ஸ்ரீவைகுண்டம் பேருந்து நிலையத்துக்குள் வந்து செல்ல வேண்டும் என்று ஸ்ரீவைகுண்டம் ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து சித்திரை.
மேலும் இங்கு பிரசித்தி பெற்ற திருக்கோவில்கள் அமைந்துள்ளதால் சுற்றுலாவாசிகள் வருபவர்களுக்கு மிகவும் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. இதனை கவனத்தில் கொண்டு தூத்துக்குடி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திருநெல்வேலியிலிருந்தும் திருச்செந்தூரிலிருந்தும் கிளம்பக்கூடிய அனைத்து பேருந்துகளும் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்கு வந்து செல்ல வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.